வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லைன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. ஜேசிபி வித் பிரேக்கரோடு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி வந்து இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பைப் லைன்லாம் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பூம் ஸ்டிக் பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. அதே மாதிரி முன்னாடி பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்து பக்கெட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு வால் பிளாக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. 2013 மாடலு வண்டியோட வித் பிரேக்கர் பக்கெட்டோடு இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவை இருப்பீங்க வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.